இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு, இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு, நம்முடைய மொழியை காப்பாற்றுவதற்கு, இனத்தை காப்பாற்றுவதற்கு இத்தனை எண்ணற்ற திட்டங்களையும் செய்ததற்கு பிறகு நமக்கு சறுக்கல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவற்றையெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்கு சாவடிகளில் என்னென்ன பணிகளை ஆற்ற வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் திறமாக செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக மீண்டும் முதலமைச்சராக வந்ததற்கு பின், நம்முடைய தலைவர் வந்ததற்கு பின் என்னென்ன குறைகள் இருக்கிறதோ எனக்கு தெரியும். திருத்தணியில் நிறைய குறை இருக்குன்னு தெரியும். இளைஞரணி முறைக்கிறார், அவ்வளோ அவ்வளோ குறை இருக்கு.
கோயில் தான் திருத்த.
என்ன பண்றது? சொல்லிட்டு தான் அந்த வந்தவொடனே பேசினேன், சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த குறைகள் எல்லாம் நிச்சயமாக இப்போ போய் நம்ம முதலமைச்சர் அவர் இருக்கிற மூடில் போய் ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு, கரூர், இந்த பக்கம் அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, தினமும் முதலமைச்சருக்கு வந்து கட்சி பிரச்சனை எல்லாத்தையும் பார்க்கணும், அவருடைய உடல்நிலையும் பார்க்கணும். எனவே மீண்டும் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது உங்களுடைய மண்டலத்தினுடைய பொறுப்பார் என்ற விதத்தில் இங்கே யார் தவறு இருந்தாலும், உங்கள் மாவட்ட செயலாளர் தவறு இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர் தவறு இருந்தாலும், அல்லது ஒரு துறையினுடைய அமைச்சர் நீங்க சொல்ற எந்த யாராக இருந்தாலும் நிச்சயமாக தலைவரிடத்தில் தைரியமாக பேசக்கூடிய உணர்வை நான் பெற்றவன் என்பதை சந்திரனும் மறக்க மாட்டேன், விஜிஆர் மறக்க மாட்டேன். நமக்கே அவங்க நான் போறவில்லை. தலைவர்கிட்ட ஒன்று சொல்லி இல்லை நீ சொல்றது தப்பு என்கிட்ட கோவப்பட்டா கூட கவலைப்பட மாட்டேன், கண்டிப்பாக சொல்லுவேன். கலைஞர்கிட்டே அப்படிதான் இருந்தேன், இவர்கிட்டே அப்படிதான் இருந்தேன். எனவே உங்களுடைய குறைகள் போய் சேர வேண்டிய நேரத்திலே போய் சேரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த பணிகளை எல்லாம் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்குச்சாவடியில் என்னென்ன பணிகள் எல்லாம் இருக்கிறதோ அதை டைப் பண்ணியே கொடுத்துருங்க. அவற்றையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். நீங்கள் வந்து பிரிந்து போவதற்காக அல்ல, ஏற்கனவே இருக்கின்ற நிர்வாகிகளோடு இணைந்து இந்த வாக்குச்சாவடியில் பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் கட்சி நிர்வாகத்திற்கு உட்பட்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும். யாருக்கும் யாரும் பெரியவன் அல்ல என்கின்ற அந்த உணர்வோடு பணியாற்ற வேண்டும் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, பல்வேறு பணிகள் காரணமாக காலதாமதமாக வந்ததற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து உங்களை எல்லாம் மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
மைக்ண்ணா.